Welcome back to Vannamayil Art and Craft Ideas channel. நான் உங்கள் Nandini Suresh, home nursery garden. After a long back வந்து கார்டன் விசிட்காக வந்திருக்கேன். அண்ட் மெயின்டெனன்ஸ் ஆல்ரெடி கொடுத்ததுனால நம்ம பிளான்ஸோட க்ரோத் மட்டும் இந்த vlogல பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா போஹினுலா, ஒயிட் போஹினுலா நிறைய பூக்களோட ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு வியூ இது லுக்கு. அண்ட் வந்து பார்த்திங்கன்னா சங்குப்பூ. ஸோ இந்த ரோவில் பார்த்தீங்கன்னா க்ரோத் வைஸ் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. சங்கு செ சங்குப்பூ செடியெல்லாம் நல்லா வளர்ந்துருக்கு. அதாவது செடிகளுடைய உயரம் அதை பார்த்தீங்கன்னா வந்து நல்லா உயரமாக வளர்ந்துருக்கு. ஸோ அந்த டிஃப்ரென்ஸ் தான் நம்ம பார்க்குறோம். ஸோ இது வந்து சங்குப்பூ இது. ஸோ இது ஒரு நாலு செடி. இது வந்து நல்லா நிறைய பிளான்ட்ஸு அது எல்லாமே ஜாயின் பண்ணி இந்த மாதிரி வந்து கொடி மாதிரி ஏற்றிருக்கேன் சேல்ஸ்க்காக. ஸோ இந்த மாதிரி எனக்கு வந்து பெரிய செடியாக வந்து ரெடி டு ஷிஃப்ட்டுன்ற மாதிரி கேட்டாங்கன்னா ஸோ இந்த பெரிய செடியை நம்ம கொடுக்கலாம். ஸோ இதுக்கு முன்னாடி vlogல பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு செடியினுடைய உயரம் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருந்திருக்கும். பட் இதில் பார்த்தீங்கன்னா வந்து நல்லா உயரமாகவே வளர்ந்துருக்கு. அதே மாதிரி அடர்த்தியாகவும் க்ரீனரியாகவும் இருக்குது. எங்கேயுமே இலைகள் வந்து காயலை. ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு நாலு அஞ்சு செடிக்கிட்ட நான் வந்து இந்த மாதிரி கொடி ஏற்றிருக்கேன். பார்க்கறதுக்கு ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. அண்ட் இது வந்து ஒரு விதமான ஒரு இன்டோர் பிளான்ட் தான், குரோட்டன் மாதிரி. இது நல்லா உயரமாக நான் வளரும். ஒரு இடத்துல சும்மா அதனுடைய கிழங்கு மட்டும் கேட்டு வாங்கிட்டு வந்து வச்சேன். அது பார்த்தீங்கன்னா வந்து நம்ம கையை விட அந்த உள்ளங்கையை விட நல்லா பெருசாகவே வளர்ந்துருப்போம். இதெல்லாம் ரொம்ப சின்னது, இதை விட நல்லா பெருசாக வளரும். ஸோ இதுக்கான ஸ்பேஸ் தொட்டி பார்த்தீங்கன்னா வந்து நான் சின்னதாக தான் வச்சுருக்கேன். அண்டு பிளான்ஸோட க்ரோத் பார்த்துட்டு அதுக்கப்புறமா நான் வந்து ஷிஃப்ட் பண்ணுறதா பண்ணலாம் அப்படின்னு வச்சுருக்கேன். அண்ட் வந்து என்னென்னா இங்கே நித்தியம் மல்லி, நித்தியம் மல்லி இப்போ வந்து பூக்கள்லாம் முடிஞ்சிருச்சு. ஸோ அதுக்கடுத்து துளுத்து வர stage. And beautiful view look. என்னுடைய இன்றைக்கி குயின் ஆஃப் my garden பார்த்தீங்கன்னா வந்து ஸோ இந்த சில்வர் லாவெண்டர். சில்வர் லாவெண்டர் வந்து நான் என்னென்னா நீங்கள் சில்வர் லாவெண்டரில் ஒரு சின்ன சேஞ்சஸ் பா பார்க்கலாம். என்னென்னா நான் இந்த பிளான்ட்டை வந்து ஏற்கனவே க்ரோ பேக்கில் இருந்து கொஞ்சம் க்ரோ பேக்கில் ரொம்ப டேமேஜ் கண்டிஷனில் இருந்ததை வந்து நான் இந்த மாதிரி இவ்வளோ பெரிய கேனில் நான் ஷிஃப்ட் பண்ணிட்டேன். இது பார்த்தீங்கன்னா எத்தனை செடின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு செடி இருந்தது. பட் என்னென்னா வந்து இது ரொம்ப சென்சிட்டிவான பிளான்ட்டு. ரீபாட் பண்ணும்போது சம்டைம்ஸ் நமக்கு வந்து இந்த பிளான்ட்டு வந்து போயிடும். ஸோ அதனால் நான் என்னென்னா ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணணுன்றதுக்காக அதை அப்படியே வந்து சாயிலோடு வந்து ரீபாட் பண்ணிட்டேன். இது வந்து ரெண்டு செடி. இது ஃபுல்லாக வந்து இதுக்கப்புறமா இதுக்கு மெயின்டெனன்ஸே கிடையாது. நீங்கள் வாட்ரிங் மட்டும் பண்ணால் போதும். ஸோ இது வந்து கேன் நல்லா வந்து ஒரு எதேச்சியாக போகணும் போகும்போது வந்து எனக்கு கிடச்சிது.
ஸோ இது can rate பார்த்தீங்கன்னா வந்து எனக்கு செவன்ட்டி எயிட்டி அந்த மாதிரிலாம் தான் வந்து இருந்தது. ஸோ ஒவ்வொரு டைம் வந்து பிளாஸ்டிக் அந்த ரேட் வந்து மாறும், கேஜிக்கு ஏற்ற மாதிரி. நான் எப்போ போகிறோமோ பை லக் எனக்கு வந்து கிடைக்கும். ஸோ எல்லா கேனும் இதே மாதிரி எதிர்பார்த்து போக முடியாது. ஸோ அங்கே இருந்ததுன்னா அவங்க வந்து நமக்கு வந்து தருவாங்க. ஸோ பை லக் எனக்கு வந்து ஆரஞ்சு கலரில் இது வரைக்கும் கேனே இல்லை. ஸோ நல்லா இருந்தது. அண்ட் இது பார்த்தீங்கன்னா வந்து வயலட் கலரில் பூ. ஸோ ஆரஞ்சு கலர் can இது பெயிண்ட் பண்ணலாம்னு நினச்சேன். பட் கலர் கேனே வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது. ஸோ அதனால் இந்த வீவ் லுக்கை வந்து நம்ம மிஸ் பண்ணக்கூடாது. ஸோ இன்றைக்கி நான் வந்து சர்ப்ரைஸாக தான் பார்த்தேன். ஸோ இது எப்போ மொட்டு எடுத்தது, எப்போ பூக்க ஆரம்பிச்சதுன்னு எனக்கே தெரியாது. பட் இன்றைக்கி பார்க்கறதுக்கு ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. இந்த எலிகாலிஸும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து க்ரோத் வைஸ் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட். இதெல்லாம் நியூ லீவ்ஸு. ஸோ இந்த லீவ்ஸு அண்ட் வந்து இந்த ஃப்ளவர்லாம் பார்த்தீங்கன்னா புதுசு. ஸோ இதுக்கு முன்னாடி எல்லாம் வந்து அப்படியே ஒரு மாதிரி இந்த மாதிரி தான் இருந்தது. இப்போ கொஞ்சம் கவு மேன்யூர் போட்டதுக்கு அப்புறமா வந்து இந்த க்ரீன் லீஃப் இந்த மாதிரி நல்லா வந்து புது லீஃப்லாம் வர ஆரம்பிச்சிருக்கு. அண்ட் இந்த இந்த பிளான்ட் பார்த்தீங்கன்னா வந்து இந்த தொட்டி ஃபுல்லாகவே ஆக்குப்பை பண்ண ஆரம்பிச்சிருச்சு. அண்ட் இது வந்து ரெட்டு, இது வந்து இதே பூ வந்து மெரூனில் இருந்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி ரொம்ப நல்லா இருந்தது. பூவோடு தான் நான் எடுத்துகிட்டு வந்தேன். பட் குட்டி குட்டி செடியாக தான் எடுத்துகிட்டு வந்தேன். ஸோ அது பார்த்தீங்கன்னா நல்லா உயரமாகவே நல்லா வளர்ந்துருக்கு க்ரோத் வைஸ் பார்க்கும்போது. அண்ட் அது இது ரெண்டும் தான் ரீபாட் பண்ணேன். நிறைய பிளான்ட்ஸ் வந்து கொஞ்சம் ரீபாட் பண்ணிட்டேன், மேக்ஸிமம் வந்து கொஞ்சம் பண்ணிட்டேன். சில பிளான்ட்ஸ்லாம் அப்படியே தான் இருக்குது. ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு ஸ்டேஜ் வைஸ் நம்ம பண்ணலாம் சொல்லிட்டு இந்த பூவா இதுவுமே நம்ம வந்து இதுக்கு பேர் என்னமோ சொன்னாங்க, மறந்துட்டேன். ஸோ நெக்ஸ்ட் வீடியோ நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த பிளான்ட்டுமே நான் வந்து என்னென்னா இது ரொம்ப அழகாக இருக்குது. இந்த ஒயிட்டு ஃப்ளவரு லுக் வைஸ் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கிறனால ஸோ இந்த பிளான்ட் வந்து ஒரு டூ த்ரீ பிளான்ட்ஸ் வைக்கணும். அதை அதை கட் பண்ணி நான் வந்து இன்சர்ட் பண்ணி வச்சேன். பார்க்கலாம் இது எப்படி வளருதுன்னு தெரியல க்ரோத் வைஸு. அண்ட் இந்த பக்கம் பார்த்தாலும் வந்து நமக்கு அந்த லுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது, கண்ணில் ஒத்திக்கலாம் போல் இருக்குங்க. ஸோ இப்போ எல்லாமே வந்து நீங்கள் என்னுடைய கார்டனில் பார்த்தீங்கன்னா ஒரே லெவல் ஆஃப் அந்த ஹைட்டு உயரத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்லா வளர்ந்துருக்கு. இந்த இந்த க்ரோ பேக் தான் வந்து நான் ஆரஞ்சு கேனில் மேட்சிங்காக ஷிஃப்ட் பண்ணணுன்னு நினச்சிட்டு இருந்தேன் இந்த போகினிலா. பட் என்னென்னா அந்த க்ரோ பேக் இன் நம்ம கம்பேர் டு பார்த்தீங்கன்னா வந்து இந்த க்ரோ பேக்கை விட ஸோ அந்த சில்வர் லாவெண்டர் பிளான்ட்டோட க்ரோ பேக் ரொம்ப டேமேஜாக இருந்தது. ஸோ அதனால் அதை நான் முதல்ல வந்து ஷிஃப்ட் பண்ணிட்டேன். இதுக்கு நமக்கு வந்து நமக்கு வந்து வெயிட் பண்ணலாம். ஸோ இது அந்தளவுக்கு மோசமாக இல்லை. ஸோ அந்த மாதிரி வந்து நம்ம பார்த்து நம்ம வந்து பிளான்ஸ் வந்து ஷிஃப்டிங் பண்ணலாம். ஸோ நமக்கு வந்து எக்ஸ்பென்ஸும் ஜாஸ்தி ஆகாது. அண்ட் இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வந்து மல்பெரி மல்பெரி வந்து எல்லாமே வந்து ஒரே பிளாஸ் பிளேசஸில் வந்து ஷிஃப்ட் பண்ணிட்டேன். அண்ட் இது தானாக முளைச்ச துளசி இது. ஸோ யாருக்காவது வேணும்னு கேட்டாங்கன்னா இவ்வளோ பெரிய துளசி செடி என்னால் வந்து கொடுக்க முடியும்.
அண்ட் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எனக்கு என் எனக்கு இன்றைக்கி வந்து ரொம்ப ஹாப்பியான ஒரு வீவை, என்னுடைய ஹஸ்பண்ட்க்கு ரொம்ப ஃபேவரட்டான ஒரு ஒரு ஃப்ளவர்னு பார்த்தோன்னா இது எப்படின்னா எப்படி தான் வந்து இது மொட்டு வந்து ஒரு செடி ஃபுல்லாக ஒரே டைமில் மொட்டு எடுக்குங்க. அதே ஒரே டைமில் எல்லா பூக்களும் பூக்க ஆரம்பிச்சிரும். ஒரு த்ரீ டேஸ் கிட்ட வந்து இந்த பூக்கள் வந்து அப்படியே இருக்கும். என்னோடய கார்டனே ஓவரால் லுக்கு பாருங்களேன், அது அதை பார்த்துக்கிட்டே இருக்கலாம் அந்த மாதிரியான வீவ் லுக்கு. ஸோ இன்றைக்கி வந்து என்னுடைய குயின் ஆஃப் my garden பார்த்தீங்கன்னா குயின் ஃப்ளவரே இன்றைக்கி வந்து சில்வர் லாவெண்டர் தான். தென் மற்ற பிளான்ஸ்லாம் என்ன ஆச்சுன்னா வந்து க்ரோத் வைஸ் நல்லா வந்து இம்ப்ரூவ்மெண்ட் நிறைய இருக்குது. எல்லா பிளான்ஸ்க்குமே வந்து ஓவரால் நான் வந்து கொஞ்சம் கவு மேன்யூர் போட்டேன். ஊர்லேருந்து லாஸ்ட் வீக் தான் என் ஹஸ்பண்ட் எடுத்துகிட்டு வந்தார். ஸோ அது எல்லாமே வந்து பிளான்ஸ்க்கு போட்டாச்சு. ஸோ இதுக்கப்புறம் ஒரு த்ரீ மந்த்ஸ் ஃபோர் மந்த்ஸ்க்கு நம்ம வந்து இந்த மெயின்டெனன்ஸ் பற்றி நம்ம யோசிக்கவே தேவையில்லை. அதுக்கிடையில் இருந்த புல், அந்த பூண்டு செடி, தேவையில்லாத செடிகள் எல்லாமே வந்து களைகள் எல்லாமே நீக்கிட்டு, ஸோ அதுக்கப்புறமா வந்து நிறைய பிளான்ஸோட க்ரோத் வைஸ் நான் பார்க்குறேன். இதுவும் ஒரு போகினுலா தான். இது ரெட்டாக என்ன பிங்காக என்ன தெரியல, பட் பார்க்கணும். பூ பூக்கும் போது இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய குட்டி குட்டி செடி, சங்குப்பூ செடி இந்த மாதிரி நிறைய வளர்ந்துருக்கும். சீட்ஸ் எல்லாம் போடணுன்னா இந்த மாதிரி வந்து ஒரு ட்ரேயில் போட்டு வச்சுருவேன். அது ஏதாவது வந்து வளர்ந்துக்கிட்டே இருக்கும். இது பாருங்கள், துளசியும் நல்லா இந்த லீஃப் வந்து துளசியில் வந்து நல்லா ப்ராடாக இருக்குது பாருங்கள். ஸோ ஹெல்த்தியான பிளான்ட்டு. ஸோ இந்த மாதிரி வந்து என்னுடைய கார்டனில் வேறு ஏதாவது பிளான்ஸ் உங்களுக்கு வேணும்னா எனக்கு மெ மெசேஜ் பண்ணுங்கள். கால் மோஸ்ட்லி எடுக்க மாட்டேன். நான் வந்து எனக்கு மெசேஜஸ் பண்ணிங்கன்னா நான் வந்து கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன். திரும்பவும் நான் கால் பண்ணுவேன். ஏன்னா எனக்கு கொஞ்சம் ஹவுஸ் ஒர்க்கும் நிறைய வெளியில் பாப்பா ஸ்கூலுக்கு கூட்டிகிட்டு போகணும், அந்த மாதிரி நிறைய ஒர்க்ஸ் இருக்கிறனால இந்த ஃபோன் அட்டன் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம். ஓகே, சங்குப்பூ ரொம்ப பியூட்டிஃபுல்லாக நல்லாவே வளர்ந்துருக்குங்க க்ரோத் வைஸ். அண்ட் இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து ஓவரால் லுக்கு ஸோ எல்லாமே நல்லா வளர்ந்துருக்கு. ஸோ அதுதான் இன்றைக்கி வந்து ஒரு ஸ்பெஷல். இன்றைக்கி வாட்ரிங்லாம் பண்ண தேவையில்லை. ரெண்டு நாளாக வந்து வெயில் காஞ்சிட்டு தான் இருக்குது. பட் ஆனால் வந்து செடிகள் எல்லாமே வந்து க்ரீன் லுக்கோட நல்ல ஹெல்த்தியாக வளர்ந்துட்டுருக்கு. அண்டு பார்த்திங்கன்னா சுண்டைக்காவும் வந்து திரும்பவும் அடுத்த ரொட்டீன் ஷெட்யூலுக்கு வந்து காய் பிஞ்சு பூக்கள் இதெல்லாம் விட ஆரம்பிச்சிருக்கு. ஸோ அடுத்த ஷெட்யூலுக்கு வந்து ரெடி ரெடி ஆகிட்டுருக்கு. நம்ம இதை ஒன் வீக் கழித்து நம்ம இதை ஹார்வெஸ்ட் பண்ணிடலாம். அண்ட் வந்து ஒயிட் போ ஒயிட் சங்குப்பூ கலரில் இது நிறைய கலர்ஸ் டிஃப்ரென்ஸ் இருக்கும், சின்ன சின்ன டிஃப்ரென்ஸ் இருக்கும். இது வந்து கொஞ்சம் dark light pink, light blue அந்த மாதிரி இருக்கும். இது வந்து கருந்துளசி, இதுவுமே நல்லா வளர்ந்துருக்கு. அண்ட் இன்னொரு ஒரு வியூ வந்து கொஞ்சம் சேஞ்சஸ் பண்ணியிருக்கேன்னா என்னென்னா, என்னுடைய கார்டனில் இந்த மாதிரி இந்த பேராபிட் வால் ஒட்டி வந்து இந்த செடிகள்லாம் இருந்தது இல்லையா, ஸோ இதெல்லாமே ஷிஃப்ட் பண்ணி அண்ட் இதுக்கு வந்து ஒரு ஸ்டாண்டை ரெடி பண்ணி இந்த ஸ்டாண்ட்ஸ் எல்லாம் வந்து மூவ் பண்ணி இது கொஞ்சம் ஹைட்டான லுக்கில் வந்து பார்க்கலாம். இது வந்து துளசி, திருநீற்று பச்சிலை, இது வந்து பன்னீர் ரோஸ்.
ஸோ பன்னீர் ரோஸ் வந்து நல்லாவே வளர்ந்துருக்கு. இது ஒரு five years four years plants இருக்கும் இது. ஸோ அந்த மாதிரி என்ன என்கிட்ட வந்து ஒரு லாங் லைஃப் பிளான்ட்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி செடிகள்லாம் நான் ஹோல்ட் பண்ணி தான் வச்சுருக்கேன். இன்னமும் ஸ்டில் வந்து நான் அப்படியே வச்சுருக்கேன். அண்ட் இது வந்து கருந்துளசி. இது வந்து இன் இப்போ காட்டினேன் இல்லைங்களா, அதோட பெரிய பிளான்ட், மதர் பிளான்ட்ஸ் இதெல்லாம். இதுலேருந்து என்னென்னா அந்த சீட்ஸ் எல்லாம் ஸ்ப்ரெட் பண்ணேன்னா மோஸ்ட்லி என்னென்னா கருந்துளசி அவ்வளோ சீக்கிரம் வந்து வளர மாட்டேங்குதுங்க. ஸோ என்னென்னா என்னென்ன தெரியல, நார்மல் துளசி வந்து சீட்ஸ் போட்டு வளர்கிற மாதிரி வந்து கருந்துளசி வளர்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இது ரொம்ப ரேராக தான் வந்து நம்ம என்னுடைய கார்டனில் இருக்குது. நிறைய சீட்ஸ் ஆனால் வந்து ஸ்ப்ரெட் பண்ணியிருப்பேன். எல்லா தொட்டிலையுமே வந்து கண்டிப்பாக சீட்ஸ் இருக்கும். அது என்னென்னா ஒரு ஸ்டேஜில் வளரும் போது அது தானாகவே வளர்ந்தாதான் உண்டு. நான் எக்ஸ்பெக்டேஷன் மோஸ்ட்லி வச்சுக்க மாட்டேன். அண்ட் இது பார்த்திங்கன்னா வந்து ஜூலை ஃப்ளவர். ஜூலை ஃப்ளவர்லேயே வந்து இது கொஞ்சம் ஒயிட்டு, நார்மல் ஒயிட்டு. இது வந்து பிளான்ட்டே நமக்கு அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு, தாழம்பூ மாதிரி நல்லா அழகாக இருக்குது. இது ஃப்ளவருக்காக வைக்கல சார், ஜஸ்ட் வந்து இது வளரட்டும் அப்படின்னு வச்சுருக்கேன். நான் இந்த மாதிரியான பிளான்ட்ஸ், பெட்டல் பிளான்ட்ஸ் வந்து நான் வந்து உங்களுக்கு ஒரு ஒரு ரோ வைஸ் வந்து அரேஞ்ச் பண்ணணும்னு வச்சுருக்கேன். ஏன்னா ரேண்டமாக அங்கங்கே வந்து நான் ஷிஃப்ட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அது எப்போ நான் அரேஞ்ச் பண்ணுவேன்னா, இந்த மாதிரி மல்லி செடி ஒரு ரோ எப்படி வந்து நான் ஃபார்ம் பண்ணணும் அந்த மாதிரி. எப்போவுமே பிளான்ட்ஸ் வந்து ஒரே ரோவாக ஃபார்ம் பண்ணி உடனே வைக்கக்கூடாது. வாங்கிட்டு வந்து அது ரேண்டமாக அப்படியே வச்சிடணும். மற்ற செடியோட கம்பைன் பண்ணும்போது அதனுடைய க்ரோத் வந்து நமக்கு நிறைய டிஃப்ரென்ஸ் கிடைக்கும். அதுக்கப்புறமா நம்ம நல்லா வளர்ந்த பிறகு நமக்கு அதை அது எல்லாமே நம்ம வந்து பிரித்து வைக்கலாம். அண்ட் இது வந்து தாழம்பூ, சாரி தாழம்பூ இல்லை இது, இது வந்து சம்பங்கி. தாழம்பூ செடி தாங்க கிடைக்கவே இல்லை எனக்கு. இது வந்து சம்பங்கி. இது நிறைய வந்து புல் மாதிரி தான் இருக்கும். இது பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு செடி என்கிட்ட இருக்கும்னு நினைக்கிறேன். ரெண்டு மூணு செடி கீழேயும் வச்சுருக்கேன். அந்த மாதிரி இருக்குது. இது வந்து நாவல் பழம்னு நினைக்கிறேன். இந்த நாவல் பழம் வந்து சாப்பிட்டுட்டு சீட்ஸ் போட்டோம். ஸோ அது வளர்ந்துருச்சு. பார்க்கலாம், இதுவும் வந்து நம்ம வளர்த்து பார்ப்போம். அண்ட் முருங்கை நிறைய பூக்கள் எடுத்துக்க ஆரம்பிச்சிருச்சு. பார்த்திங்கன்னா நிறைய பூக்கள் இருக்குது. அண்ட் வெண்டை செடி. ஸோ இது எல்லாமே ஏற்கனவே இருந்த பிளான்ட்ஸ் தான். இதில் என்ன ஒரு டிஃப்ரென்ஸ்னால், இந்த வாடாமல்லிலாம் நிறைய பூ பூத்துருக்கு. இது என்னதுன்னே தெரியல, இது பாட்டு வளர்ந்துட்டே இருக்குது. இது பீர்க்கங்காவா இல்லை பூசணிக்காவா என்ன விதைன்னு தெரியல. காய்கறி தோலோடு வந்த சீட்ஸு அது இந்த இந்த அத்தி செடியே வந்து அழுத்திட்டு இது பாட்டு வளர ஆரம்பிச்சிருச்சு. சரி ஓகே, என்னவா இருக்கும்னு தெரியல. ஒரு கயிறு கட்டி விடுவோம், ஏதாவது காய் இருந்ததுன்னா யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து நானாக பிளான் பண்ணது கிடையாது, தானாக வளர்றது. ரொம்பவே நல்லா அடர்த்தியாக வளர்ந்துருக்கு. இதை பிடுங்கவும் மனசு இல்லை. சரி ஓகே இருக்கட்டும். இது நெல்லிக்காய், குட்டி நெல்லிக்காய். நெல்லிக்காய் வந்து நமக்கு வந்து பெருசு வந்து இருக்குது. இதே நெல்லிக்காய் செடி நான் இப்போ பெருசு காட்டுறேன்.
ஆக்சுவலி நான் எப்போவுமே வந்து ஒரு பிளான்ட்டில் ரெண்டு பிளான்ட்டு நம்ம வந்து வைக்கும் போது நமக்கு அந்த ச ஒரு இந்த காய் இது செடி வந்து ஒரு லாங் லைஃப் நாட்டு வெரைட்டி தான். இது வந்து காய்க்கும்னு வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். எவ்வளோ நாள் ஆகும்னு தெரியல. பட் இதுவும் வந்து ஒரு நல்ல ஒரு பெரிய கேனில் தான் நான் வச்சுருக்கேன் பார்த்தீங்கன்னா. ஸோ இதுவும் நல்லா வந்து எனக்கு இந்த இந்த இது வந்து எனக்கு ரோட் வியூ. ஸோ இந்த ரோட்லேருந்து நமக்கு பார்க்கும்போது இந்த பிளான்ட் எல்லாம் சூப்பராக தெரியுது. ஸோ நல்லா ஹைட்டாக வளர்ந்துருக்கு அதுதான். அண்ட் இந்த போகினி விழாவும் நான் வந்து இந்த மாதிரி கொம்பு இந்த பைப்பை வந்து ஊனி கொஞ்சம் இதை கொஞ்சம் ஹைட் ஏற்றி, எனக்கு என்னுடைய பேராபெட் வாலே வந்து ஹைட் ஜாஸ்தி தான். ஸோ அதை தாண்டி இந்த செடிகள்லாம் இவ்வளோ உயரமாக வந்து மாடியிலேருந்து எட்டி பார்க்காத பார்க்குற ஒரு வியூ வந்து நான் பண்ணி வச்சுருக்கேன். அது என்ட்ரன்ஸ் வந்து பார்க்கும்போது நமக்கு ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ இது ஃபுல்லாகவே போகினிலா ஃபுல்லாக அந்த செடி ஃபுல்லாகவே பூத்துருக்கு. எவ்வளோ பூக்கள் பாருங்கள். அண்ட் என்னென்னு தெரியல, இது ஏதோ ஒரு பூச்சி சாப்பிடுதுன்னு நினைக்கிறேன் இந்த பூக்களோட பூக்களை. இப்போது ரீசெண்டாக பார்க்குறேன், பார்க்கலாம் அவங்களையும் நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணிடுவோம் ஃபைனலி. அண்ட் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஸோ இதெல்லாம் ரீபாட் பண்ண பிளான்ஸ் தான். சப்போட்டா சப்போட்டா வந்து ஒரு ரெண்டு செடி இருந்தது, அதை ஷஃபிள் பண்ணது கேனில் ஷஃபிள் பண்ணி வச்சுட்டேன். அண்ட் இது க்ரோ பேக்கும் வந்து இந்த இந்த வந்து கோலமல்லி இதோட க்ரோ பேக் கொஞ்சம் டேமேஜாக தான் இருக்குது. பட் ஓகே, இப்போதைக்கு இந்த மந்த் என்னால் அவ்வளோதான் வந்து ஸ்பெண்ட் பண்ண முடியும். அண்ட் இது பாருங்கள் செம்பருத்தி. செம்பருத்தியும் வந்து நம்ம கொஞ்சம் ரீபாட் பண்ணோம். சேல்க்கு யாருக்காவது வேணும்னு கேட்டாங்கன்னா வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கணும் இல்லையா, அதை ரெடி பண்ணியிருக்கேன். அண்ட் இது வந்து ரெயின் லில்லி. ரெயின் லில்லி வந்து ஒரு மழை பெஞ்சதுனாவே பூக்க ஆரம்பிச்சிடும். புல் மாதிரி நல்லா அழகாக இருக்கும். அந்த பூ அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், ஒரு பிளாஸ்டிக் பூ மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து ஒரு மூணு செடி இருக்குது. இது வந்து நிறைய அந்த பல்ப்ஸ் இருக்கும், நிறைய அந்த சின்னதாக வெங்காயம் மாதிரி இருக்கும், சின்ன வெங்காயம் மாதிரி இருக்கும். அது இது என்னதுன்னு தெரியல ஆக்சுவலி. இதை பாருங்கள், இதுக்கு பேர் கம்பிளி பூச்சி. இது ஆக்சுவலி கம்பிளி பூச்சிலாம் எப்படி உருவாகுதுன்னு தெரியல, எப்பயாவது ஒன்று ரெண்டு வந்துடுது. அண்டு இதுவும் ஒரு சப்போட்டா தான். இதுவும் ஒரு சப்போட்டா. இது தனியாக வச்சதுக்கப்புறமா இது எப்படி காய்க்குதுன்னு பார்க்கலான்னு இதுக்கு தேவையான சஃபிஷியன்ட் பிளேசஸ் வந்து நான் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ இதில் வந்து இந்த பாருங்கள், டிசம்பரும் வந்து நான் ஊனி வச்சுருக்கேன். கிள்ளி வளருது. அப்போ அது அது காஞ்சி போகாமல் வளருது. சில இடத்துல ஊனி வச்சது வந்து ஏன் வளரலன்னு தெரியல. ஸோ இந்த சீட்ஸ் எல்லாம் அப்பப்போ இப்படி தூவி விட்டுட்டோம்னா நமக்கு எப்பயாவது வந்து நம்ம ரொட்டீன் ஷெடியூலுக்கு வந்து துளசி கிடைக்கும். இந்த ஸ்பேஸ்லாம் ஃப்ரீயாக தானே இருக்குது. ஸோ இந்த ஸ்பேஸ்லாம் நம்ம வந்து யூஸ் பண்ணணும். ஸோ அந்த மாதிரி இந்த மாதிரி தூவி விட்டுருவேன். ஸோ மோஸ்ட்லி என்கிட்ட வந்து பிளான்ஸ் வாங்க வரவங்களுக்கு அந்த சாயிலுக்கு தான் காஸ்ட் போடுறேன். இந்த துளசி செடி பொறுத்த வரைக்கும் துளசி செடி எப்போவுமே நான் வந்து கொஞ்சம் இப்போ ஃப்ரீயாக தான் கொடுத்துட்ருக்கேன். ஸோ என்கிட்ட அதனால தான் நான் நிறைய ஸ்ப்ரெட் பண்ணி விடுறேன்.
துளசின்றது ஒரு ஒரு கடவுளுக்கு ஈடான ஒரு ஒரு பிளான்ட்டு. ஸோ அந்த பிளான்ட் வந்து மனசார நினச்சி நல்லா வளரணும்னு நினச்சி எப்போவுமே கொடுப்பேன். ஸோ இதை பார்த்தீங்கன்னா, ஸோ இது அவங்க கஸ்டமர் வீட்டுக்கு போயிட்டு அது எப்படி வளருதுன்றதுக்கெலாம் நம்ம கேரண்டி கொடுக்க முடியாது. ஸோ இது என்கிட்ட இருந்து கொடுக்கும்போது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு பிளான்ட்டாக தான் நான் எப்போவுமே கொடுப்பேன். ஸோ அதை வந்து லவ் அண்ட் கேரோட நம்ம பார்த்துக்கணும். அண்ட் இது நித்திய கல்யாணி. ஸோ இதுதான் டிசம்பர். டிசம்பர் இப்போ சீசன் வரப்போகுது. ஸோ பிளான்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி வச்சா தான் நமக்கு பூக்கள் கிடைக்கும். ஸோ அதனால் வந்து இது டிசம்பர். அதனால் கிடைக்கும் போதெல்லாம் நல்லா உயரமாக வளர்ந்ததெல்லாம் நான் வந்து கிள்ளி வச்சு வளர்த்துட்ருக்கேன். ஆக்சுவலி இது வந்து நமக்கு வந்து நாம டிசம்பர்னு நினைக்கிறேன். ஏன்னா ஏன்னா இந்த லீவ்ஸ் பெட்டல்ஸ் வந்து எனக்கு டிஃப்ரென்ஸ் சொன்னாங்க எனக்கு நான் வாங்குகிற இடத்துல. பார்த்தீங்கன்னா இந்த இந்த லீஃப்க்கும் இந்த லீஃப்க்கும் வந்து நிறைய டிஃப்ரென்ஸ். ஸோ அந்த மாதிரி லீஃப் டிஃப்ரென்ஸ் தான் சொன்னாங்க. பட் என்னால் அது வந்து பர அக்யூரேட்டாக வந்து என்னால் கண்டுபிடிக்க முடியல. சரி, ஓகே ஃபைன், வளரட்டும், பூக்கட்டும், பூத்த பிறகு நமக்கு தெரிஞ்சிடும். அண்ட் இந் இந்த மாதிரி வந்து நிறைய இந்த பூச்சிகள் வர ஆரம்பிச்சிருது பார்த்தீங்கன்னா. ஓகே, ஓவரால் இந்த லுக் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much. And என்னுடைய கொய்யா எவ்வளோ வளர்ந்துருக்கு நான் இன்னும் காட்டவே இல்லை இல்லையா? பாருங்கள், கொய்யா பறிக்கிற ஸ்டேஜுக்கு நல்லா வளர்ந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் நல்லா பறிச்சிடலாம். ஒரு நா நல்ல ஒரு நாலு கொய்யா கிட்ட நல்லா ப வளர்ந்துருச்சு. இது பார்க்குறதுக்கு வந்து சின்னதாக செடி தான். இதில் இத்தனை வந்து தாங்கிட்டு இந்த செடி எப்படி தான் நிற்கிதுன்னு தெரியல. இது நல்லா வந்து பெருத்துருக்கு கொய்யா, நாலு கொய்யா. இதில் அணில்லாம் வராமல் இருக்கணும். இது வரைக்கும் வந்ததில்லை, பட் இதுக்கப்புறம் வந்ததுன்னா அது காலி. ஓகே, அணில் கடித்த கொய்யாவும் இனிப்பாக தானே இருக்கும். ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸும் நம்ம பார்த்துருவோம். இப்போ நல்லா இருக்குது, நல்ல பெரிய கொய்யா. அண்ட் இதுக்கப்புறம் இலந்தம்பழம் எவ்வளோ பெருசு வளர்ந்துருக்கு. இங்கே ஒரு செடி, இன்னொரு இலந்தங்காயை காணும். இப்போ இது ஒன்று இருக்குது, இன்னொன்று ஒன்று பெருசாக இருந்தது. ஸோ அந்த லீஃபுமே பார்த்தீங்கன்னா பழம் மாதிரியே இருக்கும் டிஸ்டன்ஸில் பார்க்கும்போது. அதனால் ஃபைண்ட் அவுட் பண்ண முடியல. ஓகே ஃபைன். அப்போ வந்து இது வந்து ஹைபிஸ்கஸ் நமக்கு. இதுவுமே silver lavender but light colour இது. இதுவுமே மொட்டு எல்லாமே மொட்டு எடுத்திருக்கு. நாளைக்கு பூக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் மாதுளையிலேயும் வந்து காய் பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டு காய் இருக்குது. இந்த கரும்பில் வந்து கணுக்கள் வந்து நிறைய குட்டி குட்டி காம்பு வந்து இது வந்திருக்கு பாருங்கள், கிளை.
ஸோ இந்த இந்த கிளை சின்ன சின்னதாக இருக்கு இல்லையா, இதெல்லாம் எடுத்து நட்டோன்னா நமக்கு கரும்பு செடி, இன்னொரு செடி, ரெண்டு மூணு செடி தொட்டி கூட நம்ம வைக்கலாம். இப்போ இது பார்க்கறதுக்கு நல்லா டிஸ்டன்ஸ் வந்து மாடியில் இருந்து கீழே இருந்து பார்க்குறதுக்கு பிரம்மாண்டமாக இருக்குது. நல்லா எல்லாமே நல்ல உயரமான பிளான்ஸாக இருக்குது இல்லையா. அது என்ட்ரன்ஸ் கீழே இருந்து பார்க்கும்போது அழகாக இருக்குது, மேலே க்ரீன் லுக்கு. அண்ட் செம்பருத்தி இன்றைக்கி நிறைய பூத்துருக்கு. ஒன் இந்த செம்பருத்தி அப்படியே ரெட்டு, பயங்கர ரெட்டு, ரெட்டுலேயும் ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு ரெட்டு இல்லை இது, ரொம்ப டார்க்காக இருக்குது. ஸோ இதில் நிறைய பூத்துருக்கு. ஏற்கனவே ஒன்று பூத்துருக்கு, அப்போ நான் பார்க்கல. அண்ட் இந்த பூ தான் வந்து இது வந்து ஆரஞ்சு, அது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. இந்த ஒன்றே ஒன்று மட்டும் தான் என்கிட்ட இருக்குது. இது எங்கே வாங்கினேன்லாம் எனக்கு தெரியவே இல்லை. சரி ஓகே, ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு பிளான்ட்டாக இருக்கட்டும்னு. அண்ட் கோலமல்லி இது எல்லாமே சேல்ஸ்க்காக தான் வச்சுருக்கேன். கோலமல்லி எல்லாமே குட்டி குட்டி பிளான்ட்ஸு, இது எல்லாமே நல்லா வளர்த்து பூக்கள் பூக்கும் போது யாருக்காவது வேணும்னு கேட்டிங்கன்னா இதை நான் வந்து கொடுக்குறேன். அண்ட் செம்பருத்தியும் இருக்குது சேல்ஸ்க்கு. அண்ட் வாடாமல்லி, ஒயிட் வாடாமல்லி, ஒயிட் வாடாமல்லி வந்து நான் வந்து சீட்ஸ் இப்போ தான் போட்டிருக்கேன். கிடைக்கும் கிடைக்கிற கேப்லலாம் வந்து இந்த மாதிரி வந்து போட்டுட்றது. இப்போ சீட்ஸ் வ சீட்ஸ் செடி வளர ஆரம்பிச்சிடும். அண்ட் போகின்வில்லா இப்போ தான் வந்து இந்த மாதிரி வந்து குட்டி கேனில் வளர்த்துட்ருக்கேன். இப்போ ஃப்யூச்சரில் பார்த்தீங்கன்னா அந்த அங்கே இருக்கு இல்லையா, ஸோ அந்த மாதிரி இது வளரும். அது வரைக்கும் நம்ம பொறுமையாக இருக்கணும். அந்த செடி வாங்கும் போதுமே நான் இவ்வளோ தான் வாங்கினேன், குட்டி செடியாக தான் வாங்கினேன். அதெல்லாம் ஒரு அஞ்சு ஆறு வருஷத்து செடி. அண்ட் மல்லி, மல்லி நல்லா க்ரோ ஆகிடுச்சு பாருங்கள். இப்போதைக்கு பூக்கள்லாம் அடங்கிருச்சு. ஸோ இவங்களுக்கு மெயின்டெனன்ஸ் பார்க்கணும், என்ன ஏதுன்னு கொஞ்சம் ஆராய்ஞ்சு பார்த்தோன்னா இவங்க பூக்க ஆரம்பிச்சிருவாங்க. அண்ட் பூவே பாருங்கள், ஒரு பூவே எவ்வளோ பெருசாக இருக்குது. அண்ட் இது ஸ்பைடர் பிளான்ட், இது இது எவ்வளோ அழகாக இருக்குல்ல. ஸோ அந்த லீவ்ஸ் எல்லாம் பார்க்கும்போது சில பிளான்ட்ஸ் எல்லாம் வந்து காய் காய்க்குது, பூ பூக்குதுன்றதெல்லாம் வந்து தள்ளி வச்சுட்டு பாருங்கள். அந்த பிளான்ட்ஸோட லீவ்ஸே வந்து நமக்கு க்ரீன் லுக். ஓவரால் நம்ம கார்டனை சுற்றி பார்க்கும்போது அவ்வளோ அழகான ஒரு காட்சியை நமக்கு தரும். ஸோ இங்கேயும் அப்படி தான் எனக்கு வந்து ரொம்ப அழகாக இருக்குது. கார்டன் விட்டு போகவே மனசு இல்லை. அண்ட் இந்த லுக்கும் வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ஸோ நல்லாவே வளர்ந்துருச்சு சங்கு பூப்பா. அப்படியே ஒரு மாதிரியாக டல்லாக தான் இருந்தது. எல்லா பிளான்ட்ஸுக்குமே திரும்ப வந்து கொஞ்சம் மெயின்டெனன்ஸ்லாம் கொடுத்துருக்கேன் நான். அதுக்கப்புறம் வந்து க்ரோத் வைஸ் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட்டு. இது வந்து கற்பூரவல்லி, கற்பூரவல்லி நல்ல நல்லது. டெய்லி உங்கள் வீட்டில் இருக்கிற குழந்தைங்க வந்து ஒரு ஒரு லீஃப் சாப்பிட்டா போதும். இதுவே பார்க்குறதுக்கு நமக்கு வந்து ஒரு ரோஸ் பெட்டல், ரோஸ் ஃப்ளவர் மாதிரியான ஒரு தோற்றத்தை தருது இல்லையா. அது பார்க்குறதுக்கு ரேண்டமாக.
அழகாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நம்ம வந்து கார்டனில் ரசிக்கலாம். இதை நிற இதை தேடி இந்த பூக்கள் நிறைய இருக்கிறதுனால பூக்களை தேடி பட்டர்ஃப்ளைஸ் நிறைய வருது. ரீசெண்டாக கூட நான் காட்டியிருப்பேன், நிறைய பட்டர்ஃப்ளைஸ் வருது. அதை பட்டர்ஃப்ளைஸ் நிறையவும் என்னால் வந்து விட முடியாது. ஏன்னா பிளான்ஸ் எல்லாம் வந்து நாசம் பண்ணிடும் நான் இவ்வளோ நாள் வளர்த்தது. அண்ட் இந்த கிருஷ்ண கமலம் இது இது வந்து நேற்றே பூத்துருக்காங்க. இன்றைக்கி எந்த பூவும் பூக்கலை. ஒரே நாளில் ஒரு அஞ்சாறு பூவெலாம் பூத்துருக்கு. பூக்கும் போது தான் என்னால் வர முடியல. நாளைக்கு வந்து எனக்கு ஒரு நாலு பூக்கிட்ட கிடைக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த மொட்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருக்குது, பூக்கிற ஸ்டேஜ் தான். ஸோ ஓகே, இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் இதெல்லாம் என்னுடைய bud roses. Thank you so much.